இப்படி நிறைய சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கு, நாங்களும் கேள்விப்படுறாங்க தான். அது ஒரு படமாக வந்தது ஒரு விழிப்புணர்வாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருந்தது. ரொம்ப சீரியஸாகவும் இல்லாமல் அதோட லைக் ஒரு விஷயமுமே சொல்லிட்டு இருந்தாங்க, கஷ்டப்பட்டாங்களை ஹெல்ப் பண்ணணும்.
அடுத்தது வந்து மியூசிக் நல்ல ப்ளஸ் உண்டு. அந்த வாய்ஸ் மட்டும் எனக்கு மண்டைக்கு ஓடிக்கொண்டு இருந்துச்சு. ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு ஜாலியான டோக்காக இருந்துச்சு.
மற்ற கலைஞர்களும் மற்றது நல்ல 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 சப்போர்ட் செய்திருக்கிறோம். மற்ற படத்தொகுப்பு அலெக்ஸ் கோபி நல்லா செஞ்சிருந்தார். ரெஜி செல்வராஜ் அந்த கேமரா பெஸ்ட்.
இந்தியன் சினிமா, இந்தியன் நாடகங்களை தான் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கக்குள்ள இது வந்து காமெடி இருக்குது, எல்லாம் என்னென்ன உணர்வுகள் வரணுமோ எல்லாமே வந்திருக்கு.
இன்றைக்கு மட்டுமில்ல, நாளைக்கு நாளண்டைக்கு எல்லாமே இருக்கு போல.
படம் ஓடுதான், வாங்க வாங்க வாங்க.
நல்லா இருந்துச்சு. இப்ப இப்ப இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி இருக்குது. அதனால இப்ப ஓகே, நல்லா இருக்கு.
இப்ப தற்காலத்தில் இருக்கிற பிரச்சனையை எடுத்துக்கிற மாதிரி நல்லா இருக்கு. ஒரு விழிப்புணர்வா இருக்கு, நல்லா இருக்கு.
பிளாஸ்டிக் அக்கா, நல்ல முயற்சி. நம்மட மண்ணில் இப்படி ஒரு ஃபிலிம் வந்து செஞ்சது ரொம்ப எங்களுக்கு ப்ரௌட், ரொம்பவே ஹாப்பியாகவும் ப்ரௌடாகவும் இருக்குது. எடிட்டிங், சாங், அதை விட இம்பார்ட்டண்டாக சொல்லணும்னா அந்த சாங், பேக்ரவுண்ட் மியூசிக் செம்மையா இருந்துச்சு அக்கா. Good luck.
Thank you.
படம் மாதிரி வந்தாச்சு, நல்லா இருக்கு படம். எல்லாருடைய நடிப்பு நல்லா இருக்கு. இந்த போரிங் இல்லை படம். உண்மையில தொடங்கி முடியும் வரையுமே படம் நல்லா போகுது. இல்லை என்னுடைய எல்லாமே நல்லா இருக்கு. ஈழவாணி உண்மையில அவங்க முதல் வந்து லூசி வந்து அது ஒரு வேற ஒரு வேற ஒரு இது அவ அவாவால வேற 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 மாதிரியான கதைகளையும் சொல்ல முடியுமென்றதை அதில் நிரூபிச்சிருக்கிறார். எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்.
இருந்து வந்திருக்கிறீங்க படம் பார்க்க, எப்படி உங்களோட படம்?
சூப்பர் படம். டைரக்ஷன், ஸ்கிரீன் பிளே, சினிமாட்டோகிராஃபி எல்லாம் நல்லா இருக்குது. மியூசிக்கும் அந்த மாதிரி. வாழ்த்துகள் ஃபுல் டீமுக்கு. Congratulations, good good film.
படம் எனக்கு பிடிச்சிருக்கு. என்னென்னால் இப்போ டிப்பிக்கல் யாழ்ப்பாணம் இப்படித்தான்ன்றதை வடிவாக காட்டி இருக்கிறீங்க. நாங்கள் இருந்த காலத்தில் நாற்பது வருஷத்துக்கு முன்னே இப்படியான யாழ்ப்பாணம் இருக்கே இல்லை. எனக்கு உண்மையாக பார்க்க ஷாக்காக இருந்தது. இந்த முறை தான் வந்து நான் கன ஆழம் இருக்கிறேன் இங்கே யாழ்ப்பாணத்தில். அப்போ எனக்கு ஆக்கள் ஒவ்வொரு பிஹேவியரும் பார்க்க வித்தியாசமாக இருந்தால் அந்த படம் டிப்பிக்கல் யாழ்ப்பாணத்தை எடுத்து காட்டி.
நீங்க இதுக்கு வேறு படங்கள் இப்படி போய் தியேட்டரில் பார்த்துருக்கீங்க? இதான்
இதுதான் நல்லா இருக்கு. நடித்தவ பங்கு பெற்றினவ எல்லாருக்கும் வாழ்த்து.
அதை பற்றி சொல்லுங்க.
ஓ, இது ஒரு நாங்கள் பொதுவாக இந்த கலை வடிவங்கள் கணக்கு இருக்கு. இது நாங்கள் ஒரு கருத்து எந்த விதமாகவும் சொல்லலாம். ஒரு சரித்திர ரீதியான படங்கள் வருது, சமகாலத்து இதில் விஷயங்களை வச்சு படங்கள் வருது. மற்றது நாங்கள் கற்பனையில் உள்ள கதைகளை படம் எடுக்கிறோம். இப்படி பல வகையான திரைக்கதை வசனங்கள் எழுதி படம் எடுக்கிற ஒரு பக்குவம் இருந்தாலும் இந்த மூக்குத்தி பூவை நாங்கள் இதுக்கு முதல் எனக்கு தெரியாது இதுதான் கதை. இங்கே பார்த்த பிறகு என்னென்றால் யாழ்ப்பாணத்து இன்றைய யாழ்ப்பாணத்திற்கு ஒரு முகத்தை, யாழ்ப்பாணத்துக்கு கன முகங்கள் இருக்குது, அதில் ஒரு முகத்தை ஈழவாணி பதிவு செய்திருக்கார். அதாவது ஒரு முகம் இப்படி ஒரு முகம், அதாவது ஏமாத்துறதும் வெளிநாட்டு அந்த காசுகளை ஏதோ ஒரு வகையில் சீட் பண்ணி வாழ்றதும் அப்படியான ஒரு பக்குவங்கள் இன்றைக்கு இந்த மண்ணில் நடந்து கொண்டிருக்கு. நான் ஒரு ஜேர்னலிஸ்ட் முறையில் நாங்கள் கழிச்சு கொண்டு போய்க்குள்ள வெளிப்புறத்தில் ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளுக்கு போய் பார்க்கல இன்னும் ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் இந்த மூக்குத்தி பூவில் அவ ஒரு ஏதோ ஒரு ஒரு கருத்தை அவ சொல்ல வாரா. அந்த கருத்து வந்து ஒரு இளைஞர்கள் மத்தியிலே இது போய் சேர வேணுமென்ற ஒரு விருப்பம் இருக்கு. இப்படி இப்படி வாழ்றது பிள்ளைன்ற மாதிரி ஆன ஒரு கருத்தை கொண்டு போக ஒரு தேவை இருக்கு.
குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா. தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மறந்து சொல்லடா. குறுக்கு வழியில் குறுக்கு வழியில் குறுக்கு வழியில் வாழ்வு தேடி குறுக்கு வழியில் வாழ்வு தேடி குருட்டு உலகமடா, இது கொள்ளையடிப்பதில் காட்டும் திருட்டு உலகமடா தம்பி தெரிந்து.
படம் நல்லா இருக்குது. அந்த குமரன் சொல்லி ஒரு கேரக்டர் வருது, அது நல்லா செஞ்சிருக்காங்க. மற்றது ஷானன்னு சொல்லி ஒரு கேரக்டர் வராங்க. ரெண்டு பேரும் ஆக்டிங் நல்லா இருக்குது. டயலாக் டெலிவரி கொஞ்சம் இன்னும் நல்லா செஞ்சிருக்கலாம் போல இருக்குது. ஸ்டோரி வைஸ் பார்க்க போனா ஸ்டோரி பெரிய ஸ்ட்ராங்கான கண்டென்ட் இல்லை. ஸ்டோரி சின்ன ஒரு சின்ன ஒரு லைன் தான், அதை வச்சு அந்த அளவு தூரம் ஒன்றரை மணி நேரத்துக்கிட்ட கதையை கொண்டு போயிருக்கிறாங்க. மிச்சப்படி மியூசிக் நல்லா இருக்குது, எடிட்டிங், கேமரா ஒர்க் எல்லாம் நல்லா இருக்குது. ஸ்டோரியை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிருக்கலாம்ன்ற மாதிரி இருக்குது. மிச்சப்படி படம் ஓவராலாக நல்லா இருக்குது.
எல்லாருக்கும் நான் இப்பதான் மூக்குத்தி பூ படம் பார்த்துட்டு வந்தேன். நான் உண்மையிலே வந்து இங்க நடக்கிற ஒரு விஷயத்தை வந்து ஒரு யதார்த்தமா வந்து சொல்லியிருக்கிற டிரெக்டர் ஈழவாணி அவர்கள். அஹ் நல்ல விஷயம். மற்ற நடிச்சாக்கள் எல்லாருமே நல்லா நடிச்சிருக்கீங்கன்னா முதலேயும் அந்த ஒரு ரெண்டு கேரக்டர் எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது. விது அஹ் விதுசன் கணேஷ், மற்றது இன்னொரு அந்த காளிராத புள்ளியா வந்து அந்த புள்ளியோட நடிப்பு நல்லா இருந்தது. அதை விட மியூசிக் சவுண்ட் எஃபெக்ட் வந்து உண்மையாக நல்லா கொடுத்துருக்கிறோம். மேக்கப், மற்றது காஸ்டியூம் எல்லாமே நல்லா இருந்தது. வாழ்த்துக்கள் குழுவினருக்கு. அஹ் எல்லாரும் இந்த படத்தை வந்து பார்த்து அஹ் அதுக்கு அவங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
கதையிலாட்டி வசனம் சொல்ல
நல்லா இருந்தது. எண்ட்ல வந்து நல்லா இருந்தது.
உங்களோட ஒப்பீனியன்?
சூப்பர். அன்றோனா வேற லெவல், நல்லா நடிச்சிருக்காரு.
அண்ணா பின்னு எப்படி இருந்துச்சு மூவி?
சரி.
படம் எப்படி இருந்துச்சு பார்த்தது?
சும்மா தரமா இருந்தது, உண்மையில நல்லா இருந்தது. கிட்டா கிட்ட ஆயிருக்கா, பரவாயில்ல, பார்க்கக்கூடிய படம் தான்.
இவ்வளோ தூரம் எதிர்பார்த்து வரையில, ஆனால் நல்லா இருக்கு. இந்த எதிர்பார்த்ததை விட நல்லா இருக்கு.
ஹீரோ நடிப்பு தான் அம்மோட தெரியும், வேற ரெண்டு தரவா இருந்த மேல தொடர்ந்து உங்களோட படைப்பு வரணுமா பார்த்து கொண்டு.
தொடர்ந்து உங்களோட உங்களோட படைப்புகளை எதிர்பார்க்கலாம்.